Sai Sai Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இந்த வீடியோ பதிவில் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய அனுமதியுடன் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு எண்ணற்ற சாய் பக்தர்கள் பாபா வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த புனிதமான காலகட்டத்தில் போயிருக்காங்க. பாபா ஒரு சில பக்தர்களுக்கு புகைப்படம் எடுக்க அனுமதி கொடுத்தாரு, ஒரு சிலருக்கு அனுமதி கொடுக்கல. அப்படி அனுமதி கொடுத்து எடுக்கப்பட்ட ஒரு சில புகைப்படங்கள் இருக்கு. அதில் முதலாவது புகைப்படத்தை பற்றி இப்போ இந்த வீடியோவில் பதிவில் பார்த்துட்டு இருக்க புகைப்படத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பேச போகிறோம். இந்த புகைப்படம் எப்போ எடுக்கப்பட்டது, யாரால் எடுக்கப்பட்டது, பாபா எப்படி இந்த புகைப்படம் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாரு, புகைப்படம் எடுத்த பிறகு பாபா என்ன சொன்னார் அப்படின்றது இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். சாய்ராம். சாய்ராம். அதாவது நம் சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய முக்கியமான இரு பக்தர்கள் வந்து அடிக்கடி பாபாவை பார்க்க ஷிரடிக்கு போகிறாங்க. அவங்களோட பேர் வந்து சதாசிங் ஜோஷி மற்றும் அவருடைய நண்பர் வந்து காத்ரே. இவங்க ரெண்டு பேரும் பாபாவை மீது அதிகமான பக்தி கொண்ட இரு பக்தர்கள். இவங்க ரெண்டு பேருமே அடிக்கடி ஷிரடிக்கு போறது வழக்கம். ஒரு முறை ஜோஷி என்ன பண்றாரு, தன்னுடைய நண்பரிடம் ரூபாய் பத்து வந்து பாபாவுக்கு தட்சணை கொடுக்கும்படி சொல்லி அனுப்புறாரு. சாய்ராம். மேலும் அவர் நண்பர் என்ன சொல்றாருன்னா, பாபாவிடம் நீ போற போகும்போது இந்த பத்து ரூபாவை தட்சணையா கொடுத்துட்டு ஒரு புகைப்படத்தை எடுத்துட்டு அதை பாபாண்ட கொடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பரிடம் சொல்றாரு. உடனே காத்திரை வந்து என்ன பண்றாரு, ரூபாய் பத்தை வந்து கொண்டுகிட்டு துவாரகமாய்க்கு பாபாவிடம் போறாரு. அப்போ பாபாவை பார்த்த உடனே சாஷ்டாங்கமா வணங்குறாரு. ஜோஷியிடம் கொடுத்த அந்த தட்சணையை வந்து பாபா கையில வந்து காத்திரையை வந்து கொடுக்குறாரு. புகைப்படம் எடுக்க எடுக்க வந்து அவர் அவராண்ட அனுமதி கேட்க அவருக்கு தைரியம் இல்லை. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு மனிதராக இருக்கிறாரு. ஏன்னா பாபாவுடைய அனுமதி கேட்கறது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை சாய்ராம். ரொம்ப நேரம் அவர் துவாரகமாயிலே மசூதியிலே நிற்கிறாரு. வெகு நேரம் ஆயிடுச்சு. உடனே பாபா வந்து காத்திரையை நோக்கி என்ன வேணும் என்ன வேணும் அப்படின்றாரு. ஒரு புகைப்படம் எடுக்க அனுமதி வேணும் அப்படின்றாரு. அப்போ வந்து பாபா வந்து அனுமதி கொடுக்குறாரு. இந்த புகைப்படத்தை வந்து எந்த வித லாபத்திற்கும் நீ விற்கக்கூடாது என்று பாபா சொல்லிட்டு அவர் கையில வந்து உதி பிரசாதத்தை கொடுத்து அன்போடு தன் பக்தரை அனுப்பி அனுப்பி வைக்கிறாரு. சைராம். இந்த புகைப்படத்துல பாருங்க சைராம், தத்ரூபமான ஒரு பாபாவுடைய புகைப்படம். இந்த புகைப்படம் பாபா வந்து சிரிச்சிட்டு இருக்க மாரி இருக்கும் இந்த புகைப்படத்துல பாத்தீங்கன்னா. அதாவது தன் பக்தர்களுடைய மனதில் என்ன தோன்றது அப்படின்னு நினைக்கக்கூடிய மாபெரும் சத்குரு நம்ம ஷிரடி சாய்பாபா சாய்ராம்.
ஒரு பக்தன் தன்னுடைய பாபாவுடைய புகைப்படத்தை எடுக்கணும் அனுமதி கேட்டு அவர் அதை உள்வாங்கி அந்த பக்தனுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. அதே நிலையில பல பேர் வந்து பாபாவிடம் தட்சணை கொடுத்தும் பாபா வாங்கியிருக்க மாட்டார். பல பேர் வந்து பாபாவுடைய புகைப்படத்தை அனுமதியோட எடுக்கணும்னு சொல்லியும் பாபா அனுமதி கொடுத்து கொடுத்துருக்க மாட்டார். இது போல பாபாவுடைய எண்ணற்ற அற்புத நிலைகளை வந்து நம்ம ஆள காண இயலாத செய்கிறோம். தன்னுடைய புகைப்படத்தை எடுக்கும் பொழுது பாபா சிரிச்ச வடிவில் ரொம்பூதமாக இந்த மசூதியில் உட்கார்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குற விதம் வந்து இன்று வரையிலும் பேசும் படமாக கருதப்படுது செய்கிறோம். இது போல பாபாவுடைய ஒரு முக்கியமான ஒரிஜினல் புகைப்படத்தை நம்ம மனதார வணங்குவோம். அல்லாவே மாலிக், இறைவனே எஜமானர், அவருடைய திருநாமத்தை சொல்லி எப்பொழுதும் பாபாவுடைய பாதார விந்தத்தில் வந்து சரணாகதி அடைவோம் செய்கிறோம். ஏன்னா பாபாவுடைய பாதத்தில் சரணாகதி அடைஞ்ச பக்தர்கள் அனைவருமே அந்த அல்லாஹ் காப்பாற்றுவது உறுதி செய்கிறோம். ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜி கி ஜெய். அல்லா மாலிக்.